பாலைவனம் மாறுறதுக்கு இதுதான் காரணம். பாருங்கள், நம்ம சோலைவனம் பாலைவனமாக மாறிடுது. இப்படி தான் இருக்குது எல்லாமே. எல்லா விலங்குகளும் இறந்துடுமே. எல்லா மரங்களும் செத்து போச்சு. தென்னை மரம் வந்து ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரத்தில் ஒரு நாலஞ்சு தென்னை மரம் தான் உயிரோடு இருக்குது. மற்ற அத்தனை தென்னை மரம் இறந்து விட்டன. ம் பாருங்கள், இதெல்லாம் கொழுமிச்சை மலை, கொழுமிச்சை எலுமிச்சை இதெல்லாம் தாக்கு பிடிக்குது. எலுமிச்சை தாக்கு பிடிக்குது. அப்புறம் எல்லாம் செத்து போச்சு. இங்கே இருந்து இது வச்சுருந்தேன், அது என்னாச்சுன்னு தெரில. இங்கே ஒரு மரம் வச்சுருந்தேன். என்ன மரம் கேட்டேன்னு, ஆ எல்லா மரம் செத்து போச்சு. ம் அத்தி மரம் வச்சுருந்தேன், செத்து போச்சு. இங்கேருந்து பனை மரம் வச்சுருந்தேன், பனைமரம் பனைமரம் செத்து போச்சு. எல்லாம் செத்து போச்சு. மலையாவரைன்னு சொல்லக்கூடிய அது செத்து போச்சு. அவ்வளோதான். பாரு, இங்கே ஒரு தென்னை மரம் தப்பிச்சிருக்கு. இங்கே ஒரு பாதாம் மரம் தப்பிச்சிருக்கு. பாதாம் மரம் இங்கே ஒரு தப்பிச்சிருக்கு. இது தப்பிச்சிருக்கு. இங்கே ஒரு இங்கே ஒரு பலா மரம், த இது மாங்காய் மரம் தப்பிச்சிருக்கு. இங்கே ஒரு இங்கே ஒரு மரம் தப்பிச்சிருக்கு. இது தப்பிச்சிடும், இதெல்லாம் தப்பிச்சிடும், எல்லாம் தப்பிச்சிடும். அவ்வளோதான். இதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க எப்படிலாம் இருக்குன்னு, இயற்கையுடைய வேலை என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. இங்கே குளிர்ச்சியாக உட்காந்து படுத்திருப்போம். இந்த குளிர்ச்சியாக உட்காந்து படுத்துட்டு இருக்கிறதெல்லாம் போச்சு. எல்லாமே நிலை மாறுது, எல்லா நிலையும் மாறுது இல்லையா? இப்படி தான் நெருப்பு வச்சு தீ பிடிச்சிரும். நெருப்பு வச்சா தீ பிடிக்கிறதுக்கு இது பாருங்க, அப்படியே எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான், எதுவும் நிலையானதல்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி எல்லாம் போச்சு இல்லையா? இதே தான் எல்லாமே. ஆனால் உயிர் அப்படி இல்லை, விண்வெளி சக்திங்கிறனால இதை பற்றி கவலைப்பட முடியாது. எல்லா சொத்துக்களும் அழிஞ்சு தான் போகும். சரியா? தற்காலிக ஏற்பாடு மாதிரி மின்சாரம் சகல வசதி இருக்குது, மோட்டாரு எல்லாம் இருக்குது.
யார் வேணாலும் தங்கிக்கலாம். அப்புறம் அங்கே இருக்குது பத்து பேர் வந்து தங்கிக்கலாம். வேறு என்ன வேணும் உங்களுக்கு? அமைதியாக வந்து தங்கிக்கலாம். மழை பெஞ்சிருச்சுன்னா வந்துடும். எது நிலையானது ஒரு பத்து நா நாலஞ்சு மரம் பெருசாகிடுச்சின்னு வச்சுங்க, அப்புறம் அந்த கல்லெல்லாம் நம்ம பயன்படுத்தி படுத்துக்கலாம் இங்கெல்லாம். இப்போ மாமரம், நீ புங்க மரம் ரெண்டு மூணு புங்குற, மற்ற எல்லா மரமுமே தாக்கு பிடிக்கிறது இல்லை. புங்க மரம் மட்டும் மட்டும்தான் நல்லா தா புங்க மரம், வேப்ப மரம் இதுதான் தாக்கு போகிறாங்க. இங்கே ஒரு வேப்ப மரம் வந்திருக்கு, அருமையான வேப்ப மரம். இந்த வேப்ப மரங்கள் தான் வந்து தாக்கு பிடிக்குது. இதில் அரப்பு மரம், தென்னை மரம்லாம் செத்தே போயிடும், அதில் தாக்கு பிடிக்காது. இப்போ வறட்சி, கடும் வறட்சியை தாங்கி நிற்கிற வேப்ப மரம் பாரு, எவ்வளோ பெரிய வேப்ப மரம் வந்துருச்சு ஆரம்பத்தில். இந்த வேப்ப மரங்க தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். வேப்ப மரம், புங்க மரம், அதே மாதிரி புளிய மரம், இது இதெல்லாம் வந்து பெரிய ம இதெல்லாம் கால இரநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு வாழக்கூடிய மரங்கள் அதெல்லாம். இதெல்லாம் தாக்கு பிடிக்கும். அப்போ இது மாதிரி தென்னை மரம், பனை மரம் வந்து இரநூறு ஆண்டு முந்நூறு ஆண்டு தாக்கு பிடிக்கும். இது எவ்வளோ கடுமையான வெயிலை தாங்கி நிற்கிது பாருங்கள். சரியா? இப்போ சொகுசு வாழ்க்கை என்பது கிடையாது நமக்கு, புரிஞ்சுட்டு வாழணும். இது மாற்றத்துக்கு உட்பட்டது தான். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. இங்கே யார் வேணாலும் வந்து சந்தி வந்து தங்கிக்கலாம், பண்ணிக்கலாம். தூய காற்று வேணுங்கிறது வரலாம். சரியா? தூய காற்று வேணுங்கிறவங்க, தனிமையில் இருக்கும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாகன வசதி இருக்குது. இங்கே ஒரு கிலோமீட்டர் பாரு வண்டியெல்லாம் போகுது பாருங்க. இங்கே வண்டி பைக் ஒன்று போகுது பாருங்கள், பைக் பைக் ஒன்று போகுது பாருங்க. ஆ மூணு ஏழு கிலோமீட்டரில் சத்தியமங்கலம் இருக்குது. அப்புறம் திருச்சி போகலாம், தஞ்சாவூர் போகலாம், கோயம்புத்தூர் போகலாம், அப்புறம் வந்து மைசூர் போகலாம், சத்தியமங்கலம் போகலாம், ஈரோடு போகலாம், எல்லாம் போகலாம். முக்கால் மணி நேரத்தில், ரெண்டு ம ஒரு மணி நேரத்தில், ஒன்றரை மணி நேரத்தில் கோவை போகலாம், ஒன்றரை மணி நேரத்தில் திருப்பூர் போகலாம், ஒன்றரை மணி நேரத்தில் ஈரோடு போகலாம், நாலு மணி நேரத்தில் மைசூர் போயிடலாம். சரியா? நன்றி.